ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னென்னா காலை உணவு. பல பேர் நேரம் கிடைக்கல அப்படின்னு இந்த காலை உணவை ஸ்கிப் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு காலை உணவு தான் நம்ம உடம்புக்கு ஆரம்ப சக்தியை தருது. 8 மணி நேரம் தூங்கிட்டு எழுந்த உடனே உடம்புக்கு எனர்ஜி தேவைங்க. அந்த நேரத்தில் சரியான உணவு தந்தால் தான் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலை நேரத்தில் நம்ம உடம்புக்கு எனர்ஜி தர உணவுகள் என்னென்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட பாரம்பரிய தமிழ் காலை உணவுகள் என்னென்னு தெரியுமா? தமிழ் கலாச்சாரத்தில் பழைய காலத்தில் தான் ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது தெரியுமா? இட்லி சாம்பார் சாஃப்டாக லைட்டாக இருக்கும். ரைஸோட உளுந்து செம்ம ப்ரோட்டீன் காம்போ. கார்ப்ஸ் ரெண்டுமே பேலன்ஸாக கிடைக்கும். தோசை சட்னி ஃபர்மெண்டட் ஃபுட் டைஜஷனுக்கு நல்லது. அவல் உப்புமா, ரவை உப்புமா எளிமையானது தான், ஆனால் உடம்புக்கு லேசானது. ராகி கூழ், கம்பங்கூழ் உடம்பு வலியை போக்குது. அரிசி கஞ்சி வெயிலான நாட்களில் குளிர்ச்சியாக வைக்குது. குடித்தா உங்கள் உடம்பு ஃப்ரெஷ் ஆகும். நம்ம ஊர் உணவுகள் எப்போவுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஃபுல் நியூட்ரிஷன் கொடுக்கும். பசி இல்லாமல் நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக வச்சுக்க உதவியாக இருக்குது. இப்போதைய காலத்து ஹெல்த்தி ஆப்ஷன்ஸ் என்ன தெரியுமா? இப்போது எல்லாருமே வேலை, ட்ராவல், ஆஃபீஸ், காலேஜ்னு பிஸியாக இருக்கும். ஆனால் குயிக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்ற சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. Oats porridge with fruits, smoothie bowl, banana, dates, chia seeds சேர்த்து சாப்பிடலாம். Boiled eggs, veg omelette, peanut butter toast with banana slice, sprouted moong dal, sprouted moong salad. இந்த மாதிரியான ஃபுட் ஈஸியாக செஞ்சிடலாம். இது நம்ம உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன், ஃபைபர், விட்டமின்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். டைம் குறைஞ்சவங்களுக்கு இது ஒரு கோல்டு மாதிரின்னு சொல்லலாம். காலையில் குடிக்க சில நல்ல ட்ரிங்க்ஸ் இருக்குது. எலுமிச்சை தண்ணி கொஞ்சம் தேன் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா உடம்பு டீடாக்ஸ் ஆகும். ஜீரக தண்ணி, வெந்தய தண்ணி இது டைஜஷனுக்கு நல்லது. க்ரீன் டீ, ஹெர்பல் டீ மெட்டபாலிசத்துக்கு பூஸ்ட்னு சொல்லலாம். மஞ்சள் பால் இம்யூனிட்டிக்கே மிக சிறந்தது. தேங்காய் தண்ணி வெயிலில் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு கூட சொல்லலாம். காலை சாப்பிட்றதுக்கு நல்ல பழங்கள் இருக்குது. காலையில் பழம் சாப்பிட்றதால டைஜஷன் நல்லா இருக்கும், எனர்ஜியும் கிடைக்கும். வாழை, ஆப்பிள், பப்பாளி, தர்பூசணி, மாதுளை. ஆனால் ஒரு விஷயம், காலியான வயிற்றுல ஆரஞ்சு, லெமன் மாதிரியான சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. காலை நேரத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் இருக்குங்க. காஃபி ஆன் எம்டி ஸ்டொமக், இது சாப்பிட்றதால அசிடிட்டி அதிகமாக வரும். ஆயில், ஸ்பைசி ஃபுட்ஸ் நம்மளை மந்தமாக்குது. பேக்கேஜ்டு செரால்ஸ், இது அதிக சர்க்கரை கொண்டது. கூல்ட்ரிங்க்ஸ் மார்னிங்கில் சாப்பிட்றதை தவிர்க்கலாம். காலை ரொட்டீன் மற்றும் பாசிட்டிவ் மைண்ட் செட் என்ன தெரியுமா? காலை எழுந்ததுமே ஒரு கிளாஸ் வெந்நீர் குடிக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. சிறிய எக்ஸசைஸ் அப்படி இல்லைன்னா யோகா செய்யுங்க. பாசிட்டிவாக ஒரு நல்ல எண்ணம் வச்சு நாளை தொடங்குங்க. காலை நேரம் நம்ம நாமே ரீஸ்டார்ட் பண்ணுற நேரம்.
இன்றைக்கி பார்த்த மாதிரி காலையில் உணவு சாப்பிட்றத ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம உடம்பு சொல்லுது எனக்கு சரியான எரிசக்தி வேணும்னு. அதனால் நாளை முதல் நல்ல காலை உணவை தொடங்குங்க. நல்லா சாப்பிடுங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.